நான் வந்து இன்னையோட 3 மாதம் ஆகுது. என்னை கூட்டி கொண்டு வந்த மிஸ்ஸி சகோதரிக்கு நான் நன்றி சொல்கிறேன். மேலும் நான் வரிசையில் நிறைய போராட்டங்களோடு தான் இந்த ஆலயத்தில் கடந்து வந்தேன். நான் வரிசையில் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி உள்ள வாக்கு தந்த இறைவாக்கினர் மூலமாக எனக்கு தாய் தன் பிள்ளை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்ற உள்ள வாக்குத்தத்தம் எனக்கு கடந்து வந்தது. நான் அதை நினைத்து ஆலயத்தில் அழுது கொண்டிருந்தேன். அப்போ ஒரு சகோதரர் வந்து கேட்டார், என்னம்மா இப்படி அழுதுட்டுருக்க எப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்டாங்க, என்ன பண பிரச்சனையா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு. சரி இறைவாங்கிட்ட பேசுங்க, அவங்க அதெல்லாம் தீர்த்து ஆண்டவர்கிட்ட வாங்கி தருவாங்க அப்படின்னு. ஆனால் நானும் எல்லா ஆலயங்களில் போயிருக்கேன், ஜெப கூட்டத்துக்கெல்லாம் நான் போயிருக்கேன். ஆனால் இந்த மகிமை ஆலயத்தை பற்றி அந்த மிஸ்ஸி சகோதரி எனக்கு யூடியூப் வழியாக எனக்கு காட்டு தந்தாங்க. அப்போ நான் நினச்சேன், இவ்வளோ ஒரு இந்த பொம்பளை ஊழியம் இப்படி பண்ணுதாங்களே, இவங்க இப்படி ஜெபிக்குதாங்களே, இதுவரை நான் பார்க்கவே இல்லை. ஏதோ ஒரு யாரோ ஒரு ஆள் அந்த கோலை பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி எனக்கு அவங்க பேசின விதம் வந்து எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிச்சாப்புல இருந்தது. எப்படியாவது இவங்களை பார்க்கணும் அப்படி உள்ள ஆர்வத்தில் தான் இந்த ஆலயத்தில் நான் கடந்து வந்தேன். ஆனால் அவங்க ஒவ்வொரு வாட்டி ஜெபம் பண்ண பண்ண எனக்கு ஏதோ ஆண்டவர் இவங்க மூலமாக தான் எனக்கு தாராங்க அப்படின்னு உள்ள ஒரு இது மாதிரி நான் ஆலயத்தை விட்டு வீட்டுக்கு போனாலும் எனக்கு எந்த ஒரு நிம்மதி இருக்காது. சே சும்மா எதுக்கு இப்படி ஆலயத்துலேருந்து வந்துட்டோம் வந்துட்டோம்னு சொல்லிட்டு ஒரு எப்பவுமே இருக்கும். அப்படியே இருக்க சில தான் எனக்கு தாலியன் ஜெபம் வந்து 21 நாள் நடக்க போகிறான்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு கூட வர சகோதரியெல்லாம் கேட்டாங்க, எப்படி இந்த ஆலயத்தை பற்றி வந்தீங்களா, எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், பிடிச்சிருக்கியா, ஆனால் எனக்கு முழங்கால் படிக்கிட்டு தான் ஜெபம் பண்ண தெரியல அப்படின்னு. அது எல்லாம் வர வர உங்களுக்கு மாறும் அப்படின்னு. நான் 2வது செப்டம்பர் 1ஆம் தேதி உள்ள ப்ரேயரில் நான் முழங்கால் படி போட்டாச்சு. எனக்கு அந்த அளவுக்கு ஒரு முழங்காலுக்கு ஒரு பலன் கிடச்சதை போல் ஒன்று இருந்துச்சு. பிறகு அபிஷேகம் வந்து எனக்கு ஏதோ கிடச்சது மாதிரி மழைத்துளி போல் என் உடம்புல பட்டது மாதிரி உள்ள உணர்வு எனக்கு இருந்துச்சு. இப்படி ஜெபம் பண்ணுதாங்களே ஒவ்வொருத்தர், இவ்வளோ நாள் நான் இந்த ஆலயத்தை தெரியாமல் இருந்துட்டேன்னு சொல்லி வருத்தம் எனக்கு இருந்துச்சு. அந்த 21 நாள் ஜெபத்தில் என்னோடய குடும்பத்தில் இருந்த ஒரு பிரச்சனையை அப்படி சிங்கங்கள் வாயில் பூட்டி போட்டது போல் என்னுடைய பிரச்சனையை பூட்டி அமர்த்தி வச்சது போல் ஒரு இது நடந்துச்சு. அதுக்கு மகிமையின் தேவனுக்கு நன்றி. அதுபோக என் இல்லத்தில் வந்து ஒரு சர்ப்பத்தோட சவுண்டு வந்து எப்பவும் நான் தூங்க போக்கு எந்த நேரம் தூங்க போனாலும் சரி எனக்கு அந்த சர்ப்பம் வந்து அப்படியே சவுண்டு நான் ரெண்டு பக்கம் அப்படியே கேட்டுகிட்டே இருக்கும். இது என்ன இப்படி எனக்கு கேட்குது, என்ன தூங்க முடியல, பயமாக இருக்கி. அப்போ மிஸ்ஸி சகோதரர் சொன்னார், நாங்கள் அந்த இயேசுவின் ரத்தத்தை கொண்டு வந்தீங்களா? நான் இருக்கேன், அதை நீங்கள் வெளியில் வீத்துட்டு வீட்டுக்கு தூங்குற பக்கம் வீத்துங்கன்னு சொன்னால் நான் வீத்த அன்னைக்கு கேட்காது.
மற்றபடி ஏதாவது ஒரு நாள் நான் தவறாக வீத்தாமல் இருந்தால் எனக்கு அந்த சவுண்டு வந்து என்னை விழுங்குத மாதிரி வந்து கேட்கும். அப்போ ஒரு நாளுக்கு கடைசியாக இறைவாக்கினர் வாயிலாக அந்த லிவியாத்தானை வெட்டுதான், வலி சர்ப்பத்தை வெட்டுதான் உள்ள செய்தி ஞாயிற்றுக்கிழமை கடந்து வந்தது. அன்னைக்கு நான் அந்த சர்ப்பத்தை பார்க்கவே இல்லை, ஏன்னா கண்ணால் பார்க்க முடியாது, அந்த அளவு ஒரு பயம் போல இருந்துச்சு. நான் வீட்டுக்கு போனேன், நைட்டு தூங்கினேன். ஆனால் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் கேட்குற சவுண்ட் வந்து ஒரு பக்கமாக வந்து என்னை அப்படி என்னை கொண்டு உள்ளே இழுக்குத போல ஒரு சவுண்டு. நானும் பயந்து எழும்பு உட்கார்ந்து இறைவாக்கினரோட ஜெபத்தை போட்டுன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சவுண்டு வந்து எனக்கு கேட்கல. பிறகு நான் 2-3 நாட்களாக வந்து இந்த சவுண்டு கேட்குதான்னு சொல்லிட்டு ஃபேன் ஸ்பீடை குறைச்சி வச்சுட்டு நான் தூங்கினேன். ஆனால் எனக்கு அந்த சவுண்டு எதுவும் கேட்கல. அப்படியே இருக்கச்சில தான் எனக்கு ஊழியக்காரங்கள் வழியாட்டி எனக்கு வீட்டில் ஜெபம் பண்ணி சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. கடவுளை எனக்கு இது ஒரு அதிசயமாக இருக்கு. யாருன்னு சொன்னாங்க, உங்களை இப்போ எல்லாம் வர மாட்டாங்க. நான் நினச்சேன் சரி அடுத்த வருஷம்தான் வருவாங்களோ அப்படின்னு. ஆனாலும் அந்த வாரத்தில் எனக்கு ஜெப ஊழியர்கள் வழியாக என் வீட்டில் கடந்து வந்தாங்க. என்னுடைய கஷ்டங்க, என்னோட துன்பம், வேதனை எல்லாத்தையும் அவங்ககிட்ட நான் சொல்லி அவங்க எனக்காக 2 மணிக்கூர் நேரம் என் குடும்பத்துக்காக என் அலையின் தொந்தரவு இருக்கிறது எல்லாத்தையுமே அவங்க எனக்காக ஜெபம் பண்ணி எனக்கு வெளிப்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு நான் ஆலயத்திலிருந்து வீட்டுக்கு போச்சுல, இங்கே மகிமையின் ஆலயத்திலேருந்து வீட்டுக்கு போச்சுல, ஏன்னா நடையில் 2 சர்ப்பம் வந்து இப்படியே வந்து நிற்கிற மாதிரி ஒரு பொருள் அப்படியே இருந்துச்சு. எனக்கு பார்த்தால பயமாக இருந்துச்சு, இது என்ன இப்படின்னு சொல்லி. அப்போ இறைவாக்கினர் சொன்னாங்க, வீட்டில் இருக்க இல்லத்தில் இருக்கிற தீய சர்ப்பங்களோட எரிச்சதாகும் அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், ஒரு நாள் எனக்கு கண்ணு காணல, அதை நான் கண்டாதானே நான் நம்புற மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணிட்டு தான் வீட்டில் போனேன். ஆனால் அந்த நட வாசல்ல அப்படியே இருக்கி. நானும் பயந்து நான் சாய்பாக்காவுக்கு ஃபோன் பண்ணேன், அக்கா இப்படி ஆகு நடையில் இருக்கு அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் பண்ணாத, இங்கே அந்த அருமருந்து இருக்கா இருக்குது, அப்போ அதை எடுத்து வீத்துட்டு எடுத்து வேறு பக்கம் கொண்டு எரிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு எரிச்சது. அதுக்கு பிறகு அந்த சர்ப்பத்தோட சவுண்டு எனக்கு இதுவரைக்கும் எனக்கு காதில் இதுவரையும் கேட்கல. அது மகிமையின் ராஜாவுக்கு கோடிக்கு நன்றி சொல்கிறேன். பிறகு எனக்கு ஜெபம் தானியேல் ஜெபம் எடுத்த பிறகு ஏதாவது ஜெபம் வரணும் அப்படி ஒரு வாஞ்சனையில் நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நேரம்தான் முழங்காலித்த ஜெபம் சொன்னாங்க இறைவாக்கினர் வாயிலாக. நான் இந்த ஜெபத்தில் எப்படி அதை எனக்கு உட்காரணும், எனக்கு எப்படி அது கடவுளை இறைவாக்கினர் வழியாக நீங்கள் பேசுங்க அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்க சில இறைவாக்கினர்கிட்ட கேட்டேன். இறைவாக்கினர் சொன்னாங்க, நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு இது இருக்க முடியாது. சரி ரெண்டாவது இன்னி ஒரு ட்ரிப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு இன்னியும் போய் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, சரி நீங்கள் ஆசைப்படுறதுனால இங்கே உங்களை ஜெபம் பண்ண தெரியும். நான் ஜெபம் பண்ண தெரியாது, அது ஸ்தோத்திர பலியை சொல்லிட்டு நீங்கள் முழங்கால் பண்ண. அந்த 11 நாளும் எனக்கு முழங்கால் படியிட்டு ஜெபிக்க மகிமையின் தேவன் எனக்கு உதவி செய்து நான் அந்த 10வது நாளும் 11ஆம் நாளும் ஆவியானவரோட அபிஷேகமானது வானத்தில் கிடைச்ச ஒரு அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். எனக்கு வீட்டில் உள்ள போராட்டங்கள் வந்து குடும்ப போராட்டம் எனக்கு அது முடியாட்டாலும் வேற இந்த அலகையின் சர்ப்பம், அதுக்கப்புறம் மிருகங்களால் வந்த சர்ப்பம், மிருகங்களால் வந்த தொந்தரவு, நிறைய தொந்தரவு வந்தது. தவளை, அணில், அப்படி ஒவ்வொரு இந்த விலங்குகள் மூலமாக நிறைய போராட்டம் வந்துச்சு. அவங்க வீட்டு ஊழியத்து வந்த பிறகுதான் அந்த போராட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்து மாற்றின மகிமையின் தேவனுக்கு கோடி நன்றி சொல்லி, எனக்காகவும் என் இல்லத்துக்காகவும் ஜெபம் பண்ண இறைவாக்கினருக்கு கோடி நன்றி சொல்லி, இந்த ஊழியர்களுக்காகவும் நான் நன்றி சொல்கிறேன். என் எளிய சாட்சியத்தை முடிக்கிறேன். ஹல்லேலூயா.